என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் மூன்றாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பத்தாவது மாதம். இன்று நவராத்திரியின் கடைசி நாள். மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பந்தேல் தேவாலயத்தின் இரண்டாம் கட்டத்தில் சூரியனின் கதிர்கள் முன்பை விட அதிகமாக உள்ளன. இது அசைக்க முடியாத நம்பிக்கையை அடிப்படையாகக் கொண்டதா? பைபிளில் இருந்து அவர் தனது ஒரு வசனத்தில் பேசினார், இரண்டாம் கொரிந்தியர் அத்தியாயம் பதின்மூன்று, வசனம் பதினொன்று. சந்தோஷப்படுங்கள், சகோதரர்களே, பரிபூரணராக இருங்கள், பொறுமையாக இருங்கள், ஒருமனதாக இருங்கள், அமைதியுடன் வாழுங்கள், அன்பு மற்றும் அமைதியின் கடவுள் உங்களுடன் இருப்பார். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.